145:8.
கர்த்தர் இரக்கமும்
சத்தமா, கர்த்தர் இரக்கமும்
மன உருக்கமும்
மன உருக்கமும்
நீடிய சாந்தமும்
நீடிய சாந்தமும்
மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
மிகுந்த கிருபையும் உள்ளவர். ஆமென். இந்த மாத வாக்குத்தத்தம், அதிலிருந்து உங்க கூட நான் கொஞ்ச நேரம் பேசும்படி விரும்புகிறேன். கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தரை துதிக்க தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நான் இன்றைக்கு உங்களோடு கூட இரக்கமும் மனமுருக்கமும் உள்ள தெய்வம் என்கிற குறிப்போடு தலைப்போடு உங்கள்கிட்ட பேசும்படி விரும்புகிறேன். அது என்னுடையதாய் இல்லாமல் கர்த்தருடைய வார்த்தைகளாய் இருக்கும்படி ஆண்டவரிடத்தில் கேட்டுக்கொண்டு வந்திருக்கிறேன். உங்களில் இங்கே பார்த்தாக்கா எல்லாரையும் பார்த்தா நல்லா இருக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க. உங்கள் முகங்களை பார்த்தாக்கா உங்களுக்கு என்ன குறைன்னு தெரியுது. ஒரு குறையும் இல்லை. ஆனால் உங்கள் குறை உங்களுக்கு தெரியும், உங்கள் கஷ்டம் உங்களுக்கு தெரியும். நான் உங்கள் முகத்தை பார்க்குறேன், கர்த்தர் உங்கள் இருதயத்தை பார்க்குறார். நீங்களாம் என் முகத்தை பார்க்குறீங்க, கர்த்தர் என் இருதயத்தை பார்க்குறார். உங்களை சொல்லும்போது மிச்சம் எல்லாம் என்ன காட்டி சொல்லுது, உன்னையும் நான் பார்க்குறேன். அவங்க வேறு மாதிரி பார்க்குறாங்க, நான் ஒன்று வேறு மாதிரி பார்க்குறேன். நம்ம வாழ்க்கையில் அநேக கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்களின் வழியாகத்தான் நம்ம கடந்து வந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஒன்று, இந்த மார்க்கத்தில் வந்துட்டோன்னா தேவனுடைய மகா இரக்கம் நமக்கு கிடைத்திருக்கிறது. தேவனுடைய மனது உருக்கம் நம் மீது வந்திருக்கிறது. ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த மார்க்கத்தில் வந்த உங்கள் மேலே கர்த்தர் இரக்கத்தை வைத்திருக்கிறார். அவர் உங்களுக்காக மனது உருகி கொண்டே இருக்கிறார். என்னைக்கு நான் உங்களுக்கு உபதேசத்தை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்க வேண்டும் என்பதல்ல. ஆனால் ஒன்று, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அதனால் நான் ரொம்ப ஆழமாக போய் ஆழமான இடத்துல போய் உங்களுக்கு பெருசாக ஒன்றே நான் சொல்லித்தர போகிறதில்ல. எளிமையாய் கர்த்தர் என்னோடு கூட சில வார்த்தைகளை, ஒரு வார்த்தை சொன்னாக்கா அதை பற்றி கொண்டு உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய இரக்கங்களுக்கு அளவே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவர் மனது உருகுகிற ஆண்டவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
பிற மதங்களில் பார்த்தா சில ஜனங்கள் என்னுடைய தெய்வம் எனக்கு இரக்கம் பாராட்ட மாட்டாரா என்று சொல்லி கால்நடையாய் பல மைல் நடந்து திரிகிறார்கள். பல கோயிலுக்கு செல்லுகிறார்கள். காலில் செருப்பு கூட இல்லாமல் போகிறாங்க. பல நேர்த்தி கடன்களை செய்கிறாங்க. சிலர் விரலை வெட்டி கடவுளுக்கு காணிக்கையாக கொடுக்குறான். சிலர் கண்ணை பிடுங்கி கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்துருக்குறான். இன்னும் தன்னுடைய பிள்ளையை வெட்டி காணிக்கையாக கொடுத்துட்றாங்க, பலி செலுத்துவது போல. ஆனால் நம்முடைய ஆண்டவர் இவற்றையெல்லாம் கேட்கவும் இல்லை, இவற்றை அவர் அங்கீகரிக்கவும் இல்லை. அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த பலிகள் வேண்டாம் என்று சொல்லி தன்னை தானே கல்வாரி சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் இரக்கத்துக்கு அளவே இல்லை, அவருடைய மனதுருக்கத்துக்கு அளவே இல்லை. அவருடைய மனதுருக்கம் எல்லை இல்லாததாக இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் அநேகர் கடவுளுடைய இரக்கம் எனக்கு வேண்டும் என்று சொல்லி பல காரியங்களை செய்தாலும், ஆனால் அவனுக்கு அந்த தெய்வத்தினுடைய மனதுருக்கம் கிடைக்காமல், தெய்வத்துடைய கடைக்கண் பார்வை கிட்டாமல் அவன் மடிந்து போகிறான், நாசமாகிறான், தற்கொலைக்கு நேராய் போகிறான். எனக்கு அன்பானவர்களே, இந்த மார்க்கத்தில் வந்த உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் உன் மீது இரக்கமாக இருக்கிறேன், உங்கள் மேலே நான் மனதுருக்கமாக இருக்கிறேன். அருமையான தாயே, இத்தனை ஆண்டுகள் நான் உன்னை சுமந்தேனே, இத்தனை ஆண்டுகள் நான் உன்னை தப்புவித்தேனே, இன்னும் உன் மேலே என் இரக்கத்தை வச்சிருக்கிறேன், உன்னை என் மேலே என்னுடைய மனதுருக்கத்தை வச்சிருக்கிறேன். நீ சோர்ந்து போகாதே, பயப்படாத, எழும்பு. என்னுடைய இரக்கத்தினால உன்னை நான் சேர்த்து கொண்டு இருக்கிறேன், என்னுடைய மன உருக்கத்தினால உனக்கு நான் உதவி செய்ய போகிறேன். நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உனக்கு காட்டி தருவேன், நான் உனக்கு செய்வேன். நீ நினைச்ச இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்குமா? இல்லை, இதுக்கு மேல நீ காண போகிற. ஏன் தெரியுமா? என்னுடைய இரக்கம் மகா பெரிது உனக்காக. ஆமேன் என்று சொல்லுகிறவர்கள் மட்டும். சில நேரத்தில் என்னுடைய இருதயம் நன்றியினால நிரம்பிட்டு இருக்கும், நன்றியினால நிரம்பி. எவ்வளோ வேணும் தகுதியற்ற என்ன கூட ஆண்டவர் இம்மட்டுமாய் வாழ வச்சதை நினச்சாக்க நான் அழுவேன். நேற்றைய காலையில் என் மனைவிட்ட பேசிகிட்டு இருந்தேன் வீட்டில் இருந்து, ஆண்டவர் ஒன்றுமே இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னமே, ஆண்டவராக கை தூக்கி மட்டும் கொண்டு வந்து நிறுத்தினார். என்னைக்கோ மடிந்து போயிருக்கணுமே. சொந்தங்கள் சொல்லிச்சுது, அவளை பார்த்தும் சொல்லிச்சு, என்ன பார்த்தும் சொல்லிச்சு, நீ கேரா பிளாட்ஃபார்ம் தாண்டா, இனிமே நீ வழங்க மாட்ட, அவ்வளோதான், இருந்தது எல்லாத்தையும் விற்று தொலைச்சிட்ட, வாழ முடியாது. அவளை பார்த்துன்னு சொன்னாங்க, நீ பிளாட்ஃபார்ம் தான்.
தேவனுடைய கிருபை நம்மளை ஒரு வீட்டில் வச்சு அழகு பார்க்குறார். தேவனுடைய வீட்டில் வச்சும் அழகு பார்க்குறார். இருப்பதற்கும் ஒரு வீட்டை வச்சு அழகு பார்க்குறார். எனக்கு தெரியும், என் தேவன் என் மேலே இரக்கமாக இருக்கிறார். எனக்கு ஒரு பரம வீட்டையும் கட்டி கொண்டு இருக்கிறார். அது என்றைக்கு கட்டி முடிக்கப்படுகிறதோ அன்றைக்கு அவரோடு கூட நான் வாழப்போவேன். என்னுடைய ஆண்டவருடைய இரக்கத்தை நினச்சேன். எவ்வளோ ஆச்சரியமாக எல்லாம் செய்கிறார். ஆச்சரியமாக எல்லா காரியத்தையும் ஆண்டவரே செய்கிறார். கொஞ்சம் நினச்சி பார்த்தேன், என் திறமையினால் எதையாவது செஞ்சுட்டேனோ? ஒன்றும் இல்லை, எல்லாம் அவருடைய இரக்கம், எல்லாம் அவருடைய மனது இருக்கும். அதனால தான் நான் இன்னும் வாழ்கிறேன். ஹல்லேலூயா. நான் அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது, கர்த்தருக்கு நான் பயந்தவனாக இருக்கும் பொழுது என் மீது அவருடைய இரக்கம் வருகிறது. கர்த்தருக்கு பயந்தவர்கள் மேல் அவருடைய இரக்கம் இருக்கிறது. இரக்கம் செய்கிறவர்கள் மேல் அவருடைய இரக்கம் இருக்கிறது. என் அன்பிற்குரியவர்களே, நீங்கள் பிறருக்காக இரக்கம் பாராட்டுவீர்களானால் கர்த்தருடைய இரக்கம் உங்கள் மீது வரும். இன்றைய தினத்திலும் ஆண்டவர் யார் மீது இரக்கம் பாராட்டுவார், எப்படி இரக்கம் பாராட்டுவார் என்பதை குறித்து சில காரியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். நான் படித்த அந்த பாகத்தில், யோனா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் அநேக காரியங்களை நம்ம படிக்க முடியும். அதில் அந்த யோனா எழுதின தீர்க்கதரிசி 4ஆம் அதிகாரத்தில், 3ஆம் அதிகாரத்தை நம்ம வாசிச்சோம். 4ஆம் அதிகாரத்தில் 1 2 வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
யோனாவுக்கு இது மிகவும் விசனமாயிருந்தது.
ம் ம் ம்
அவன் கடும் கோபம் கொண்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே
ம் ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா?
நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடி போனேன்.
இது நிமித்தமே நான் முன்னமே தர்சீசுக்கு ஓடி போனேன்.
நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன்.
ம் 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 ஆமென். இது இங்கே ஒரு தேவ மனிதன் சொல்லுகிறான். அவனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், யோனா, நீ போய் நினிவே என்கிற பட்டணத்தில், அது ஒரு மகா பெரிய நகரம், தேவனுடைய பிள்ளைகளுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நகரம். அங்கே தேவனை ஆராதிக்கிற ஜனங்கள் இல்லை, கர்த்தரை நம்புகிற ஜனங்கள் இல்லை. அதனால் அந்த பட்டணத்தில் போய் என்னை குறித்து நீ பிரசங்கம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் யோனாவுக்கு கட்டளையிட்டார். இவன் இருந்த தேசம் சுவிசேஷ மயத்தினால் நிரம்பி இருந்தது. ஆனால் நினிவே பட்டணம் சுவிசேஷம் அறியாத பட்டணம், முரட்டாட்டம் நிறைந்த மக்கள், சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள். ஆண்டவர் யோனாவை பார்த்து சொன்னார், நீ போய் சுவிசேஷம் சொல்லு. நாம் நினைக்கிறோம் அங்கே போய் சொன்னாலும் இவன் கேட்க மாட்டான், எதுக்கு அங்கே போகணும்? அதனால் யோனா ஏன் வழி மாறி போனான்னா இதுதான், போய் சொன்னாலும் அவன் ஒருத்தனும் கேட்க மாட்டான். அதனால் நான் என் இஷ்டத்துக்கு நான் வேறு எங்கேயா போகிறேன்னு சொல்லிட்டு அவன் தர்சீசு கப்பலை ஏறிட்டான்.
தர்சீசு கப்பலை ஏறினதுனால நான் இப்போ உங்களுக்கு யாருக்கு ஆண்டவர் மனசு இறங்குவார்னா, தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்புகிறவர்களுக்காக கர்த்தர் மனம் இறங்குவார். யாருக்கு மனம் இறங்குவார்? பொல்லாத வழிகளை விட்டு. இவன் போகிறான், போகிற வழியில் உங்களுக்கு சரித்திரம் தெரியும். ஆண்டவர் நினிவேக்கு போக சொன்னார். இன்னைக்கு கூட நம்ம அப்படிதான். கப்பல் என்ன செய்யுது? பெருங்காற்றினால் அடிபடுது, கப்பல் கவுந்துரு மாதிரி இருக்கு. எல்லாரும் அவங்கவுங்க கடவுளை பார்த்து கும்பிட்டுட்டு இருக்காங்க, நம்ம அமர்ந்து போவோம்னு. ஒருத்தன் மட்டும் எங்கே போய் படுத்து தூங்கிட்டு இருக்கான்? கப்பலுக்கு அடித்தட்டில் போய் படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். நான் சொல்கிறேன், நீ போக வேண்டிய இடம் எதுவோ அங்கே கர்த்தர் அழகாக உன்னை கொண்டு போயிடுவார். உங்களுடைய அழைப்பு எதுவோ அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். எத்தனை காலமானாலும் அதில் பல போராட்டங்கள் வரும். வந்தாலும் அவர் அழைச்சதில் கொண்டு வந்து நிறுத்திடுவார். ஆமான்றவங்க மட்டும். இவன் நினைச்சான் இவன் ஆண்டவரோட பெரியவன் ஆயிட்டான், நான் பிரசங்கம் பண்ணா ஒருத்தனும் ரட்சிக்கப்பட மாட்டான், அதனால நான் என் இஷ்டத்துக்கு போறேன்னு போனான். கப்பல் கவலை போகும்போது மாலுமி எல்லாம் சேர்ந்து எல்லாம் பார்க்குறாங்க. யார் அமைதியாக இருக்கிற பார்த்தாக்க ஒருத்தன் கீழே கிடந்து உறங்கிட்டு கிடக்கான். அவன் பேர் என்னது? யோனா. எல்லாரும் கடவுளை பார்த்து கூப்பிடுறான். அவன் அவன் கடவுளை கூப்பிடுறான், அல்லாவை கூப்பிடுறான், ஐயாவை கூப்பிடுறான், அப்பாவை கூப்பிடுறான், இயேசுவை கூப்பிடுறான். எல்லாத்தையும் கூப்பிட்டு பார்க்கான், ஒன்றும் நடக்கலை. இப்போ மாலுமி வந்து பார்த்தாக்க இவன் தூங்கிட்டு இருக்கிறான். அவனை பார்த்துக்க எழுப்புறாங்க. எழுப்பி, என்னப்பா கப்பலே கவலை போகுது, நீ இப்படி கிடந்து தூங்கிட்டு இருக்கிறிய. அப்பதான் இது கப்பல் கவுள்றது என்ன காரணம்னு தெரியல. எல்லாரும் நம்ம வெயிட் எல்லாத்தையும் தூக்கி எல்லாம் கீழே போட்டுருவோம் கடலில், என்னன்னு தெரிலப்பா. இன்னொன்று அவன் சொல்கிறான், அது காரணம் நான் தான். காரணம் யாரு? நான் சொல்கிறேன், உன் குடும்பத்தில் ஓயாமல் குழப்பம் இருக்கா, வாழ்க்கை படகு ஆடிக்கிட்டே இருக்கா, உனக்கு ஏதோ ஒரு அழைப்பு இருக்கு, மறந்து போகாத. உன்னால் உன் குடும்பம் எல்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? தத்தளிக்கும், தத்தளிக்கும். நீ நினைப்ப, ஐயோ என் மனைவி தான் மோசம், நான் கெட்டுன நாளில் இருந்து அவள்னால எனக்கு ஒரு நன்மை இல்லை சொல்லுவோம். மனைவி சொல்லுவா, என் புருஷனால தான் எனக்கு இவ்வளோ கஷ்டம். இல்லை, நீ இங்கே வராமல் இருந்திருந்தா வேற எங்கே போய் நாசமாக போயிருப்ப, குழி புல்லு குருத்துருக்கும். ஆனால் தேவனுடைய கிருபை, ஆண்டவர் இன்னாருக்கு இன்னார்னு எழுதி வச்சு வாழ வச்சு இம்மட்டும் வழி நடத்துகிற ஆண்டவருடைய கிருபை பெருசு. இவள்னால தான் நான் கெட்டேன், அவனால தான் கெட்டேன் இல்லை, கர்த்தர் இவர்களை தந்ததுனால தான் நம்ம வாழ்கிறோம். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு ஆமென்னு சொல்ல முடியும்? யோனாவுக்கு தெரியும், என்னால தான் இந்த போராட்டம். ஒருவேளை நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழ வேண்டி கர்த்தர் அழைத்து நீ கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்காம எங்கேயோ சுத்திட்டு இருப்பேன்னா உன் குடும்பம் அசைய ஆரம்பிச்சிரும். கர்த்தருக்கு எங்க தொடணும்னு தெரியும்.
எங்கே ஃபியூஸை உருவணும்னு தெரியும். ஃபியூஸை உருவுனா எங்கே இருட்டு வரும், அதனால் உருவ வேண்டிய இடத்துல உருவிடுவார், போட வேண்டிய இடத்துல போட்டுருவார். எனக்கு அன்பானவர்களே, யோனாவுக்கு தெரிஞ்சிருச்சுது இது கர்த்தருடைய செயல். அவன் சொன்னா என்ன தூக்கி எங்கே போட்டுருங்க? கடல்ல போட்டுருங்க. போட்டாங்க. ஆண்டவரே இவனுக்கு ரத்த பழி எங்க மேல வரக்கூடாதுன்னு சொல்லி போட்டாங்க. அங்க ஒன்று ரெடியா இருக்குது, வாயை திறந்துட்டு மீனுக்கு வயிற்றுக்குள்ள போயிட்டான். மீனுக்கு வயிறு எப்படி இருக்கும்? ரொம்ப சென்ட் அடிச்ச மாதிரி இருக்குமா? எந்தெந்த மிருகத்தெல்லாம் எதையெல்லாம் தின்னுதோ தெரியாது, விழுங்குச்சோ தெரியாது. கடல் பாசி என்னை சுற்றி கொண்டதுன்னு சொல்கிறான். உள்ளே கிடந்துட்டு பாசி தான் அதுக்கு உணவாக இருந்திருக்கும். வேற எதையெல்லாம் தின்னு நாத்தம் இருந்தோ தெரியாது. உள்ளே கிடந்துட்டு அவனுக்கு அப்போதான் புத்தி வருது. 3 நாள் இரவும் பகலும் கிடந்துட்டு, இப்போ ராத்திரி அப்பா இரவும் பகலும் கிடந்துட்டு இப்போ அந்த முட்டி போட்டு ஜெபம் பண்ணுறான் பாரு. ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறான். கூப்பிடும்போது தான் நானோவெனில் அவன் சொல்கிறான் பாருங்க, ஆண்டவரே நானோவெனில் துதியின் சத்தத்தோட உமக்கு பலியிடுவேன், நான் பண்ண பொருத்தனையை செலுத்துவேன். அவன் அங்கே வந்து ஜெபம் பண்ணுறான். உடனே ஆண்டவர் பார்த்தார், உனக்கு ஜெபம் பண்ணதுக்கு நான் உனக்கு காலை சுகமாக தந்தேன், வீட்டில் நல்ல அழகான பாயை தந்தேன், உனக்கு முட்டி போடுற மனசு வரல இல்லைல்ல, முட்டி போடுப்பான். எங்கே போய் முட்டி போட்டான்? ஒழுங்கா எங்கே முட்டி போடலைன்னா எங்கே போய் முட்டி போட வேண்டிய வரும்? மீனுக்கு வவுத்துக்குள்ளே போய் முட்டி போட வேண்டிய வரும். அங்கே முள் இருக்கும், பஞ்சு மெத்த, டுரோஃப்ளாக்ஸ் மெத்த இருக்காது, குருளானும் இருக்காது. என்ன இருக்கும்? மீனுக்கா முள் இருக்கும். அதில் தான் முட்டி போட வேண்டிய இருக்கும். ஆனால் தேவ கிருபை அங்கே போய் முட்டி போட்டுட்டான். அங்கே போய் ஜெபம் பண்ணுறான், கூக்குரல், ஆண்டவரே. ஆண்டவர் பார்த்தாரு, என் பிள்ளை அவனை கொண்டு செய்ய வேண்டிய வேலையை நான் யாரை வச்சு தான் செய்வேன்? அவனை வச்சு தான் செய்வேன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை வச்சு என்ன ஊழியத்தை செய்யணும்னு நினைச்சாரோ, யாருக்கு சுவிசேஷத்தை சொல்லணும்னு நினைச்சாரோ, உங்களை வச்சு செய்ய போறார். நீ தப்பிச்சு வேணாம், இது நான் சொன்னாக்க அவன் ஒரு மாதிரி நினைப்பான். இல்லை, நீங்க தான் சொல்ல போறீங்க. உங்களால குழப்பம் வரும் உங்க குடும்பத்தில். நீ சொல்ல வேண்டிய சத்தியத்தை சொல்லலைன்னாக்கா உங்களால குடும்பத்தில் குழப்பம் வரும், பிரச்சனை வரும். என்ன இவன் இப்படி சொல்கிறான்? ஆமாம், அப்படித்தான். நீங்கள் யாருக்கோ சொல்லணும், நீங்கள் யாரையோ ஆண்டவரண்ட வழி நடத்தணும். நீ இஷ்டத்துக்கு வாய் சித்தம் போல போகக்கூடாது, தேவ சித்தம் செய்யணும். ஆமான்றவங்க மட்டும் வர இல்லையா போடுங்க பார்க்கலாம். இப்போ அங்கேருந்து ஜெபம் பண்ணுறான். ஆண்டவர் கடலை எடுத்தார், மீன் வந்து வெளியில் கொண்டாந்து விட்டுருது கரையில். இப்போ போகிறான். இப்போ போய் நீ பிரசங்கம் பண்ணுன்றார் ஆண்டவர். நேராக நினிவேக்கு நேராக போகிறான். நினிவேக்கு நேராக போயிட்டு அங்கே போய் பிரசங்கம் பண்ணுறான். பட்டணத்துக்கு நேராக நின்றுட்டு அவன் பிரசங்கம் பண்ணுறான் சுற்றி சுற்றி. ஆண்டவர் 40 நாள் டைம் தர்றார். 40 நாளில் இந்த பட்டணம் என்ன செய்யணும்? மனம் திரும்பணும். நீ மனம் திரும்பாட்டி ஆண்டவர் என்ன செய்ய போறாரு? இந்த பட்டணத்தை அழிக்க போறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கோபம் வரப்போகுது. அதனால என்ன செய்யுங்க? மனம் திரும்புங்க. இவன் அழகா பிரசங்கம் பண்றான். இத இவன் பிரசங்கம் பண்ணின உடனே நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்தார்கள். என்ன செஞ்சாங்க? நம்ம நினைக்கிறோம் இந்த ஊர்ல உள்ளதெல்லாம் கொஞ்சம் கடினமானவன் போல இருக்கு. நம்ம சொன்னா ஒருத்தன் ஒன்றும் கேட்க மாட்டான். அவருக்கு தெரியும் யாரை கொண்டு என்ன செய்யணுமோ அதை தான் அப்பப்போ செஞ்சு முடிச்சிருவார். இப்போ இவங்கெல்லாம் இவங்க ஜெபம் பண்ணிட்டு விசுவாசிக்கிறாங்க. இவங்க உடனே விசுவாசித்து உபவாசிக்கிறாங்க. பாருங்க என்ன செய்கிறாங்க? நம்ம சர்ச்சில் கூட உபவாச ஜெபம் வைக்கணும். கர்த்தர் சித்தம்னா இந்த மாதத்தில் ஒரு வாரம், அது அடுத்த வாரத்தில் உங்களுக்கு சொல்லுவேன். வந்து நேர் முழங்காலில் அரை மணி நேரம் நிற்கணும். முடியாதவங்க உட்காந்துக்கலாம், ஒன்றும் கட்டாயம் இல்லை. ஒரு ப்ராக்டிஸ். நீ முட்டி போட்டு பழகணும். இல்லாட்டி முள் மீனுக்கு வாய்க்குள்ளே போய் முள்ளுக்கு இடையில போய் ஆண்டவர் முள்ளை அனுமதிப்பார். வாழ்க்கையில் சில முள் வந்துடும். வந்த பிறகு நீ என்ன செய்வ? முட்டு குத்துவா. முட்டை ஊனிட்டு ஆண்டவரே இப்போ சொல்லுவார், இப்போ தான் உனக்கு முட்டு குத்தத்துக்கு மனசு வந்தா, இவ்வளோ நாள் ஃப்ரீயாக கொடுத்தனடா, போய் சர்ச்சிலையா போய் முட்டி போட்டிருக்கலாமே, வீட்டில் தான் உனக்கு ஓயாத தொல்லை, சர்ச்சிலையா போய் முட்டி போடலாம். முட்டி போடுற மனசு இல்லை. நேற்று சங்கிலி ஜபம் அழகாக நடந்து பாவம் தாய்மாரெலாம் வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து முட்டி போட்டாங்க. நான் உங்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுறேன். ஹல்லேலூயா. உங்களுக்கு நேரம் இருந்தும் பாதி பேர் வீட்டில் உட்காந்துட்டீங்கல்ல. கேட்டால் ஹவுஸ்லேயே இருந்து ப்ரேயர் பண்ணுறேன். எங்கே பண்ணுனீங்களோ கர்த்தருக்கு தெரியும். முடிஞ்சவங்க முழங்கால் போட்டுறணும். இல்லாட்டி முள்ளை அனுமதிப்பார். அதுக்கு மேலே இருந்து நீ முட்டி போட வேண்டிய நாட்கள் வரும். ஆமான்னு சொல்கிறவங்க மட்டும் என் கூட ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். முட்களின் நடுவில் முழங்கால் போடாதீங்க. கர்த்தர் தந்திருக்கிற இந்த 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 சாதாரண நாட்களில் கர்த்தருக்கு நன்றி சொல்லி முழங்கால் போடணும். ஹல்லேலூயா. அந்த ஜனங்கள் என்ன செஞ்சிட்டாங்களாம்? ராஜா முதற்கொண்டு எல்லா பாமரனும், பாமரன் முதற்கொண்டு ராஜா வரைக்கும் மிருகங்கள் எல்லாத்துக்கும் சாப்பாடும் கிடையாது, தண்ணியும் கிடையாது, எல்லாம் முட்டி போட்டு ஜெபம் பண்ணுது. ஹல்லேலூயா. அவங்கெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க? மனம் தங்களுடைய பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள். நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில சில பொல்லாத வழிகளை நீ வச்சிருக்கிற. நீ நினைக்கிற கர்த்தர் இரக்கம் உள்ளவர், நீட்டி தருவார். சொல்ல முடியாதப்பா, சொல்ல முடியாது. உனக்கு எத்தனை காலம் தந்திருக்காரு அவருக்கு தான் தெரியும். என்னுடைய காலங்கள் அவருடைய கைகளில் இருக்கம்மா. உன் காலம் கர்த்தருடைய கையில் இருக்கு. நீ நினைப்ப 80 வயசு வாழ்ந்துட்டு பிறகு பார்க்கலாம், அதெல்லாம் முடியாது. அவர் நினைத்த நாட்கள், அவர் வரும் நாள் என்னைக்குன்னு தெரியாது. இன்னைக்கு ராத்திரி வந்தா நீ அவரை சந்திக்க ஆயத்தமா இருக்கணும். ஆமான்றவங்க மட்டும் ஹல்லேலூயா.
அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள். ஆண்டவர் பார்த்தார், இந்த ஜனத்தையா நான் அழிப்பேன்னு சொன்னேன். ஆண்டவர் அழிப்பேன் என்று சொன்ன பட்டணத்தை அழிக்காமல் மனதிறங்கினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க பொல்லாத வழியை விட்டு நீங்க திரும்பினா கர்த்தர் உங்களுக்காக மனதிறங்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு விசை ஒரு இளைய குமாரன் இருந்தான். லூக்கா 15 நீங்க படிக்கலாம். அதுல பாத்தீங்கன்னாக்கா அதற்கு ஒப்பீடாக பார்த்தாக்கா தகப்பன்ட்ட சண்டையை போட்டுட்டு போறான், பணத்தை எல்லாம் வாங்கிட்டு போறான். போயிட்டு துன்மார்க்கமாய் வாழ்ந்தான். நல்ல ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்தது. கையில் துட்டு இருந்தாக்கா யார் வருவான்? நட்பு வட்டாரம் வரும். நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல நிறைய நண்பர்கள் வந்தோடனே நீங்கள் பெருசாக பீத்திக்காதீங்க. ஓ, அவனுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுப்பா, விட்டுறாத. நாளைக்கு நீ அதனால் ரத்த கண்ணீர் வடிக்க போகிற. சின்ன வயசுலேயே ஃப்ரெண்ட்ஸு கூட வந்திருக்காவனு நிறைய ஃப்ரெண்ட்ஸுப்பா இந்த வயசுலேயே, நீ பெருமையாக பேசாத. அதுக்காக நீ முழங்கால் போடு. வேண்டாம் ஆண்டவரே, இந்த கூட்டுக்கட்டு வேண்டாம், இப்படிப்பட்ட நட்பு வேண்டாம், கூடா நட்பு கேடாய் முடியும், வேண்டான்னு சொல்லி நீ அதை தடுக்கணும். நீ ரொம்ப நல்லதுன்னு நினச்சிடாத. இவனுக்கு எல்லாம் நட்பெல்லாம் இருந்து எல்லாம் செலவழிஞ்ச பின்பு எல்லாம் விட்டுட்டு போயிட்டான். கடைசியில் பனி மேய்க்கிற இடத்துல போகிறான் பாருங்க. அவன் ஆடு மேய்க்க போகல, எங்கே போனான்? ஆடை மேய்க்க சொன்னாக்கா ஆட்டை மேய்ச்சிட்டா தொல்லை இல்லை, கறி கிடைக்கும், பால் கிடைக்கும், தோல் கிடைக்கும். பன்றியை சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கு, ஆனால் நம்ம சாப்பிட்றதில்ல, அது வேற. ஆனால் அவன் பண்ணி திங்கிறதை இவன் சாப்பிட போகிறான் பாரு. பண்ணி எதையெல்லாம் திங்கணும்னு உங்களுக்கு தெரியும். நல்ல வேலை விட்டுருந்தாக்க எதையா சாப்பிட்ருப்பான். ஆனால் ஆண்டவருடைய பெரிதான கிருபை, அதுக்குள்ளே அவன் மனம் திரும்பிட்டான். அவன் பாருங்க, அவன் சொல்கிறான், என்னுடைய தகப்பன் வீட்டில் அநேகருக்கு திருப்தியான ஆகாரம் இருக்கு, நான் எழும்பி தகப்பன் வீட்டுக்கு போவேன். ஹல்லேலூயா. அவன் போகும்போதே அவன் சொல்லிட்டு போறான், ஆண்டவரே பரத்துக்கு விரோதமாக உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன், அதனால் நான் இனி உம்முடைய குமாரன் என்று என்னை எண்ணாமல் உம்முடைய வேலைக்காரரில் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும். அவன் போகும்போது தகப்பனுடைய இருதயம் எப்படி தெரியுமா இருக்கும்? என் பிள்ளை மனம் மாறி வந்துட மாட்டானா? அவன் பணத்தை அழிச்சிட்டு போறான், குழப்பம் இல்லை, வந்துட மாட்டானா, வந்துட மாட்டான். அவன் மாடி மேலே இருந்து பார்த்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். தூரத்தில் தன்னுடைய மகனை பார்க்குறான். தன்னுடைய மகன் போலவே இருக்க, தாடி இருக்கு, அழுக்கு வஸ்திரம். இருந்து போகும்போது மகாராஜா பிள்ளை மாதிரி போனான். வரும்போது டாட்டி ஃபெல்லோவா வர்றான். தகப்பன் தாயை சொல்ல கேட்காம நீ போனேன்னாக்கா உன் வாழ்க்கை நாசமாக தான் போயிடும். தாய் தகப்பன் சொல்கிறத கேட்கணும். ஹல்லேலூயா. அவன் வர்றான். வரும்போது தூரத்தில் கண்ட தகப்பன் ஓடி போய் கட்டி அணைத்து அவன் மேல மனது உருகி.
நான் சொல்கிறேன், பொல்லாத வழியை விட்டு திரும்பினாலே உங்களுக்காக மனதுருகும் ஒரு தெய்வம் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு பாட்டு ஃபாதர் பண்ணார், மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்லை, உங்க அன்புக்கு. அப்பா ஆண்டவரண்டை மனம் திரும்புவோருக்கு கர்த்தருடைய மனதுருக்கம் நிச்சயம் வரும். ஒருவேளை நீங்கள் பெரிய பாவம் செய்யாமல் இருக்கலாம், உனக்கு வாய் கொஞ்சம் நீளன்றதுனால எதையாவது பேசலாம், நீ ரொம்ப முறுமுறுத்துட்டு இருக்கலாம். நான் சொல்கிறேன், நீங்கள் பெரிய கொலை செஞ்சிட்டீங்க, நான் உங்களை சொல்லலை. விபச்சாரம் பண்ணிட்டே நான் உங்களை குற்றப்படுத்த வரல. உன் வாய் தான் உனக்கு எதிரி. எதை பேசணுன்றதை மிஞ்சி பேசாத. பேசுனா தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. திக்கற்ற பிள்ளைகளுக்காக கர்த்தர் வாதாடுவார், மறந்து போகாத. கர்த்தர் கொடுத்த நன்மைகளுக்கு நன்றி சொல்றதுக்கு பதிலாக முறுமுறுக்காத. இஸ்ரவேல் ஜனம் அப்படிதான் முறுமுறுத்தது. அந்த தலைமுறையவே ஆண்டவர் கானானுக்குள்ளே கொண்டு போகல. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீ அதை விட்டு இன்னைக்கு மனம் திரும்பணும். பக்கத்தில் ஒரு ஆளை பாருங்க, முறுமுறுக்கிறீங்களா? தேவையில்லாத பேச்சு பேசுகிறீங்களா? மனம் திரும்புங்கள். இன்றே ரட்சண்ய நாள். ஹல்லேலூயா.